பாவம் செய்யும் போது அதை போல வெக்கமான காரியம் உலகத்துல எதுவுமே இல்லை. பவுல் சொல்லும்போது சொல்ற, நான் சுவிசேஷத்தை குறித்து வெக்க படேன். சுவிசேஷம் என்றால் என்ன? இயேசுடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் தான் சுவிசேஷம். அது சொல்ல, நான் வெக்கப்பட மாட்டேன், வெக்கப்பட மாட்டேன். என்ன தப்பா நினைப்பாங்களே? இது வரைக்கும் நல்லா நினைச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல. யாரு தப்பா நினைச்சா என்ன? உனக்குள்ள நீ எதை விசுவாசிக்கிறியோ அதை சொல்லணும். நாலு பேருக்கு சொல்லணும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு ப ஆளுக்கு பத்து பேரையாவது கூட்டு வரணும். எதுக்கு தெரியுமா? அவங்க வாழ்க்கை மாறுறதுக்கு. ஏன்னா பரலோகம் ஒவ்வொருவரையும் முக்கியமாக எண்ணுகிறது. மரத்து மேல ஒருத்தன் உட்கார்ந்து இருந்தான், அவன் மே அவங்கிட்ட நின்று அவங்கிட்ட பேசி கீழே இறங்குடான்னு சொல்லி உன் வீட்டுக்கு வருவேன்னு சொல்லி அவன் வாழ்க்கையை மாற்றினாரு. நம்ம சந்தோஷப்படுவோம், பாஸ்டர் எனக்கு வசதியா இருக்கு பாஸ்டர், இப்படி மரம் மேல இருந்தா கூப்பிட்டுக்கலாம் பாஸ்டர். ஒருத்தன். ஆனா இன்னொருத்தன் சம்பந்தமே இல்லாம ஒரு காட்டுக்குள்ள பன்னி மேய்க்கிற இடத்துல கல்லறையில எதுவுமே இல்லாம எல்லாவற்றிலும் தோல்வி, நிர்வாணமாக, குற்றுயிராக, காயங்கள் உள்ளவனாக, யாரும் மதிக்காதவனாயிருந்த அவனையும் இயேசு தேடி வந்தார். நான் என்ன சொல்ல, ஒருவர் நீ இப்படி இருந்தாலும் உன்னையும் இயேசு தேடி வருகிறார். ஒரே ஒருத்தனை அவனை விடுதலை ஆக்குறதுக்கு பதிமூணு பேர் போறாங்க. இயேசு ஒண்ணு பிளஸ் சொல்லுங்க எத்தனை பேரு? பன்னெண்டு சீஷர்கள். எவ்வளவு நேரம் பிரயாணம் பண்ணி போறாங்க? புயலு, காற்று. அந்த காலத்துல பாய்மர கப்பல் இப்படி இப்படி ஆடிக்கிட்டே தான் இருக்கும். அது நல்ல போட்லேயே உட்கார்றது ரொம்ப கஷ்டம். கடல்ல அலைகள் ஜாஸ்தியா இருக்கும், காத்து அதிகமா இருக்கும். அப்படின்னா எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அந்த ஒரு மனிதனுக்காக இயேசு அவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணினார். அப்போ ஒரு மனிதனை தேவன்கிட்ட நடத்துறதுக்கு நீங்க எதையும் செலவு பண்ணலாம், எவ்வளவு நேரம்னாலும் செலவு, எவ்வளவு நேரத்தையும் நீங்கள் விதைக்கலாம் அவர்களை சந்திக்கும்படிக்கு. அப்போ ஒவ்வொரு மனுஷனும் ரொம்ப முக்கியமானவன். எல்லாம் சத்தமா சொல்லுங்க. நீங்க முக்கியமானவங்களா? இயேசு உங்களுக்காக ரத்தம் சிந்திருக்கிறாரா? உங்க பாவத்தை மன்னிச்சிருக்கிறாரா? உங்க மேல தேவ அன்பு இருக்கா? அப்படின்னா உங்களை பரலோகம் எப்படி மதிக்கிறதோ அதை போல இந்த உலகத்தில் இருக்கிற வெளியே இருக்கிற ஆட்களையும் பரலோகம் தேடுகிறது. அதனால என்ன சொன்னாரு? இந்த தொழுவத்தில் இல்லாத ஆடுகள் வெளியே இருக்கு. அதை வந்து பாஸ்டர் போய் வார வாரம் பார்த்து சபை கூட்டு வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயாவா?
பாஸ்டர் பார்க்க கூடாது, நம்ம தான் பார்க்கணும். ஆ? நம்ம தான் என்ன செய்யணும்? கூப்பிடணும். சரி, எல்லாரும் நல்லா இருக்காங்களா வெளியே? நான் எதுக்கு பாஸ்டரை கூப்பிடணும்? எல்லாரும் தான் நல்லா இருக்கிறாங்களே. அவங்க சஞ்சலத்தோட இருக்கிறாங்க, கடன் பிரச்சனையில இருக்கிறாங்க, நம்பிக்கை இல்லாம இருக்கிறாங்க, அடுத்தது வாழ்க்கை எப்படி போகும்னு தெரியாம இருக்க. ஒரு பையனை சந்திச்ச ரோட்ல நைட்டு பதினோரு மணி, நான் ரட்சிக்கப்பட்ட டைம்ல. அவன் பேரு ரவின்னு நினைக்கிறேன். என் பைபிளில் எழுதி வச்சிருந்தேன். நான் ஊழியத்தெல்லாம் ஒரு ப்ரேயர் மீட்டிங் போயிட்டு அப்படி நடந்து வரேன். நைட்டு ஒரு பத்தரை பதினொன்று இருக்கும். காந்தி சாலைன்னு ஒரு இடம் இருக்குது, பாஸ்டருக்கு தெரியும். நடந்து வந்து சபா பக்கத்தில் வர்றேன். ஆண்டவர் சொல்றாரு, அந்த பையன்கிட்ட போய் பேசுன்ற. அந்த ரவின்ற பையன்கிட்ட. அவன் வீடு எங்க இருக்குன்னா போலீஸ் குவார்டர்ஸ் பக்கத்துல இருக்குது. அப்படின்னா தரமணி போற வழியில இருக்கு. ஆனா நான் அவன் கூட போன்றார். நான் சரி தம்பி போலாம் தம்பி, உங்க வீட்டு வரைக்கும் நானும் வந்துட்டு போறேன். அவன் என்ன பண்றான்னா, இந்த ஓட்டப்புளி மரம்னு ஒரு இடம் இருக்கு, ரேஷன் கடை, அந்த பக்கம் போறான். இங்க போறதுக்கு ஏன்டா இங்க போறேன்னு கேட்டேன். இல்லை நான் அப்படித்தான் போவேன்னா. சரி நீ எப்படி போனாலும் இன்னைக்கு நான் உன் கூட வருவேன். அவன் ஏன் வர்றீங்க, வேணாம் நான் இப்படி போறேன், நீங்க இப்படி போங்க, தரமணி அந்த பக்கம் போகணும் அப்படின்னு சொல்றான். நான் விடவே இல்லை. அவன் பின்னாடியே போய் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் சுத்தி வந்தேன் பாருங்க. வந்து அது வரைக்கும் ஆண்டவர் எதுவுமே பேசல. நல்லா கவனிங்க, ஆண்டவர் பேசினாதான், மகளே இன்று இரவிலே நான் உனக்கு சொல்லுகிறேன், நாளைக்கு காலையில் பக்கத்து வீட்டுக்காரருக்கு கூட போய் இன்னென்னலாம் சொல்ல வேண்டும் அப்படின்னு உனக்கு ஒரு பேப்பர்ல எழுதி கையில கொடுப்பாரு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இல்ல, எல்லாம் சொல்லுங்க. அப்படி நினைச்சுக்கிட்டு தான் உட்காந்து நினைப்பு பொழப்பாக்க எடுத்துக்கிட்டு உட்காந்துருக்குது. அப்படி இல்ல, என்னை கூட போக சொன்னார், நான் கூட போயிட்டே இருக்கிறேன். அவன் பின்னாடி போயிட்டு அவங்க வீட்டு வாசல்ல வைக்கும் போது ஆண்டவர் பேசுறாரு, அவனை கூப்பிடுன்றார். நான் சொன்னீங்க வா, நீ தற்கொலை பண்ண போற அப்படின்னு. அவன் சொன்னான், இல்லையே நான் தற்கொலை பண்ண போல. டேய் நீ வந்து ரைட் ஹேண்ட் கை சைடில் உள்ள பையில தூக்க மாத்திரை வாங்கி வச்சிருக்கிற. அதுவும் நீ எப்படி வாங்கி வச்சிருக்கன்னா ஒரே மெடிக்கல் ஸ்டோர்ல வாங்கல, ஒவ்வொரு மெடிக்கல் ஸ்டோர்லையும் போய் ரெண்டு ஒன்று மூணுன்னு வாங்கி வச்சிருக்கடா, நீ தற்கொலை பண்ண போற அப்படின்னு சொல்லி அவன் கையை பிடிச்சா பைக்குள்ள மாத்திரை வெளியே வந்துருச்சு. பக்கத்துல இருக்கிற ஒரு பையன் சொன்னான், காலையில சாகணும் சாகணும் சொல்லிட்டு இருக்கிறான். அன்னைக்கு அதே இடத்துல இயேசு அவனுக்காக மரித்தார் என்கிற சுவிசேஷத்தை சொன்னேன். அன்றைக்கு அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டான். தலை மேல கையை வச்சு அந்த தற்கொலையின் ஆவியெல்லாம் துரத்தி ஜெபம் பண்ணி நைட்டு பதினொன்னு மேல ஜெபம் பண்ணி அவனை அனுப்பிச்சிட்டேன். கடைசியில் ஒரு மூணு மாசம் கழிச்சு பார்க்குறேன், பிரேயர்ஸ் லீடரா இருக்கான் சபையில. ஹலோ, ஏ ஒவ்வொருத்தரும் முக்கியமானவர்கள். எல்லாம் சொல்லுங்க. அப்போ நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க, பரலோகத்துக்கு நீங்கள் ரொம்ப முக்கியமானவர்கள்.